திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வட குரங்காடுதுறை ஆடுதுறை பெருமாள் கோவில். இத்திருத்தலம் அருள்மிகு தயாநிதீஸ்வரர் திருக்கோயில் ஆடுதுறை பெருமாள் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. திருவையாறு அருகே காவிரியின் வடகரையில் வாலியால் வழிபடப்பட்ட இத்தலம் வட குரங்காடுதுறை என அழைக்கப்படுகிறது. கும்பகோணம் மயிலாடுதுறை வழியில் திருவிடைமருதூருக்கு அருகே சுக்ரீவனால் வழிபடப்பட்ட ஆடுதுறை தென் குரங்காடுதுறை என அழைக்கப்படுகிறது. இத்தலத்திற்கு அருகில் பெருமாள் கோவில் என்ற ஊர் இருப்பதால் அத்தென் குரங்காடுதுறையையும் இவ்வடக்குரங்காடுதுறையையும் வேறுபடுத்துவதற்காக இத்தேவாரத்தலம் இன்று ஆடுதுறை பெருமாள் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இத்திருத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவனின் திருநாமம் தயாநிதீஸ்வரர், குலைவணங்கீசர், வாலிநாதர், சிற்றிலிங்கநாதர். அம்பாளின் திருநாமம் ஜடமக மகுடேஸ்வரி, அழகு சடைமுடியம்மை. இத்திருத்தலத்தில் வாலி, சம்பந்தர், அப்பர் முதலியோர் வழிபட்டு இறைவனின் திருவருளை பெற்றுள்ளனர். இத்திருத்தலத்தில் ஒரு முறை வாலி தன்னுடைய வால் அறுந்ததினால் இறைவனை வேண்டி தன்னுடைய வால் வளர அருள் செய்ய வேண்டுகிறார். வாலிக்கு வால் வளர அருள் செய்ததால் வாலிநாதர் என்று இத்திருத்தலத்தின் இறைவன் அழைக்கப்படுகிறார். மேலும் ஒரு முறை நல்ல வெயில் காலத்தில் இத்தலத்தில் ஒரு கர்ப்பிணி நடந்து வந்து கொண்டிருந்தாள்.
கடும் வெயிலினால் அவளுக்கு தாகம் தாங்க முடியவில்லை. தாகமும் களைப்பும் மேலிட அவள் மயக்கமுற்றாள். இத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஈசன் தாயுமானவராக திருச்சிராப்பள்ளியில் ஒரு பக்தைக்கு அருள் செய்த இறைவன் அருகிலிருந்த தென்னை மரத்தை வளைத்து இளநீரை அந்த பெண் அருந்த வழி செய்தார். இறையருளால் அப்பெண் தாகம் நீங்கி புத்துணர்வு அடைந்தாள். எனவே இத்திருத்தலத்தின் ஈசனுக்கு குலை வணங்கீசர் என்று பெயர். மேலும் இத்திருத்தலத்தில் சிட்டுக்குருவி வழிபட்டதால் சிட்டிலிங்கேஸ்வரர் என்றும் வழங்கப்படுகிறார். இத்திருத்தலத்தில் சம்பந்தர், அப்பர் அவர்கள் பதிகம் பாடியுள்ளனர். இத்தில திருத்தலத்தில் நடராஜ பெருமான் சிவகாமி அம்பிய அம்பாளுடன் மூலவராக காட்சியளிக்கிறார். இத்திருத்தலத்தில் சம்பந்தமூர்த்தி நாயனார் பாடியருளிய பாடலை பார்க்கலாம். முத்து மாமணியோடு முழை வளராரமும் முகந்துணுந்தி எத்துமா காவிரி வடகரை அடை குரங்காடுதுறை மத்தமாமலரொடு மதிபொதி சடை முடியடிக்கடம் மேல் சித்தமாமடியவர் சிவகதி பெறுவது திண்ணமன்றே. முத்து மணி குகைகளின் அருகில் வளரும் சந்தன மரம் இவற்றை அள்ளி அள்ளித் தரும் காவிரியின் வடகரையில் உள்ள குரங்காடுதுறை தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய பெருமை மிகுந்த பொன்னும் ஊமத்த மலரோடு சந்திரனையும் அணிந்து உள்ள சடைமுடியுடைய தலைவரானை சிவபெருமானை சித்தத்தால் வழிபடக்கூடிய அடியவர்கள் சிவகதி பெறுவது உறுதி. கோலமாமலரோடு தூபமும் சாந்தமும் கொண்டு போற்றி வாலியார் வழிபடப் பொருந்தினார் திருந்தும் மாங்கனிகளுந்தி ஆளுமா காவிரி வடகரை அடை குரங்காடுதுறை மாமணிமிடற்றடிகளை நிலைய வல்வினைகள் வீடே. அழகிய நறுமலர்களுடன் தூபமும் சந்தனமும் கொண்டு போற்றி வாலியார் வழிபட்டதும், இனிய மாங்கனிகளை அடித்து அசைந்து வரும் காவிரியின் வடகரையில் உள்ள குரங்காடுதுறை என்னும் இத்திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய நீலகண்டனை சிவபெருமானை நினைந்து போற்ற வல்லவர்களின் வலிய தீவினைகள் யாவும் தீர்ந்துவிடும். நாமும் இத்திருத்தலத்தில் சென்று நம்முடைய தீவினைகளை நீக்குவோமாக. மேலும் இத்திருத்தலத்தில் இருக்கக்கூடிய ஈசனை வணங்கினால் அவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். குறிப்பாக அத்திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு எல்லா விதமான செல்வமும் தருகிறார். சுகப்பிரசவம் வேண்டி வரக்கூடிய பக்தைகளுக்கு இறைவன் சுகப்பிரசவம் தருகிறார். மேலும் குழந்தை இல்லாதவர்கள் இத்திருத்தலத்தில் வேண்டினால் அவர்களுக்கு குழந்தை செல்வத்தையும் அளிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.